எவரடி, ஒழுங்கா வீட்டோட தான் கிடக்கணும். நீ காலேஜுக்கு போய் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். இதுக்கு மேல நீ ஒண்ணு கிழிக்கணும்ன்ற அவசியம் இல்ல.
அம்மா என்னம்மா இப்படி பண்றீங்க?
ஆமா, நீ படிச்சு கிழிச்ச லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. உங்க அப்பனுக்கு மட்டும் நீ பண்ணின லட்சணம் எல்லாம் தெரிஞ்சது உன்னோட சேர்த்து என்னையும் மூடிடுவாரு.
இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா. ஃபைனல் இயர்மா, இது முடிச்சாதாம்மா டிகிரி வாங்க முடியும்.
ஆமா ஆமா, நீ டிகிரி வாங்கிருவ. ஏண்டி உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இல்ல? ராத்திரி பகலும் ஒருத்தி காடு மேடு ஏறி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே, அவளுக்கோசரம் நம்ம ஒரு வேலை வெட்டி பாப்போம் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நீ செஞ்சிருப்ப? போன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா அவங்கிட்ட. இதுக்கு தான் உனக்கு போன் வாங்கி கொடுத்தனா? சொல்லுடி. இந்த நடிப்பு, இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் வேற அவங்கிட்டயா போய் வச்சுக்க. நான் நம்பவும் மாட்டேன், இனிமே உன்னை வெளியவும் விட மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே கடை. நீ டிகிரி வாங்கி கிழிச்சதெல்லாம் போதும். உங்க அப்பா கிட்ட சொல்லி உனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றேன்.
அம்மா என்னம்மா இப்படி பண்றீங்க? நான் எந்த தப்புமே பண்ணலம்மா.
ஆ, நீ எல்லாம் தப்பு பண்ணல, வருது எனக்கு கோவம். இதுக்கு தான் உனக்கு நான் போன் வாங்கி கொடுத்தனாடி? சொல்லுடி. இந்த நோட்ஸ் அனுப்புவாங்க, அந்த நோட்ஸ் அனுப்புவாங்க, போன் இருந்தா தான் படிக்க முடியும் படிக்க முடியும்னு நீ படிச்சிட்டு இருக்கிற. நீங்க எல்லாம் படிக்கிறீங்க படிக்கிறீங்க நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க எங்க தலையில தான் மிளகா அரைச்சிட்டு இருக்கீங்கன்னு உங்க லட்சணம் எல்லாம் இப்பதான் தெரியுது.
என்ன வித்யா ஆளையே காணோம்.
ஏ மச்சி, என்னடா அங்க நின்னுட்டு இருக்க? வாடா.
வரேன்டா. என்னடா இங்க யாரையும் காணோம்?
யார கேக்குற?
அதான் வித்யா அவங்களெல்லாம் காணோம்.
என்னன்னு தெரியலடா, அவங்க லீவ் போல இருக்கு. நீ வா.
என்னாச்சு? அவ வரலன்னா வீட்டில் பெரும் பிரச்சனையா இருக்குமா? என்னாச்சுன்னே ஒன்றும் தெரியலையே.
டேய் மச்சான், அலைடு படிச்சுட்டு வந்தியாடா? ஏய் உன்கிட்ட தான்டா படிச்சுட்டு வந்தியா என்ன?
என்னடா என்னடா கேட்ட?
சொரக்காய்க்கு உப்பு இல்லையா, கொஞ்சோண்டு உப்பள்ளி போடுன்னு.
ஏய் நீ வேறடா.
அந்த இருந்து என்னடா பேய் அடிச்ச மாதிரி இருக்க?
பேய் அடிக்கலடா, இந்த வித்யாவோட அம்மா தான்.
என்ன அவங்க ஒன்னே அடிச்சிட்டாங்களா?
டேய்
பனை மரத்துல பாதி மாதிரி இருக்க, அவ்வளவு தூரம் எகிரி அடிக்க முடியாதேடா.
அடைச்சே, நீ வேற காமெடி பண்றேன்னு கழுத்த இருக்காதடா. எங்க மேட்ரு வித்யா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. வித்யா அம்மா வீட்டில் வந்து சரியான கத்து, ரெண்டு பேருக்கும் செம்ம டோஸ் ஆகி போச்சு. அதான் அவளை இன்னைக்கு காலேஜில் காணோம். அதான்
என்னடா இது,
என்ன பண்றதுனே ஒன்றும் தெரியலடா.
எப்படா தெரிஞ்சிருக்கும்?
என்னன்னு ஒன்றும் புரியலடா. ஒருவேளை நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகிறது யாரும் பார்த்தா உங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்களா இல்லை வேற எதுமானே தெரியலடா. அவள் வந்தாதே என்ன ஏதுன்னு கேட்க முடியும். அவளும் எதுவும் சொல்லவும் இல்லை. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலடா.
ஏக்கா, நேற்று சரோசா அப்படி வந்து கத்துவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா.
நானும் தான்.
ஆனாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, தங்கம் ஊருலயே என் பிள்ளைங்க மாதிரி இல்லை, எங்களை மாதிரி வசதி யாரும் இல்லை, அப்படி இப்படின்னு அப்படியே பேசுவா பாருங்க பேச்சு. என்னமோ உலகத்துல இவகிட்ட மட்டும்தான் காசு இருக்குன்ற மாதிரியும் நம்மளாம் என்னமோ காசு இல்லாம கஷ்டப்படுற மாதிரியுமே பேசுவா. மூஞ்சி போனதுதான் பார்க்கணுமே அவன் பையனோட வண்டவாளம் தெரிஞ்சோனையும் எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள புல்லு அரிக்க ஆரம்பிச்சிருச்சுக்கா.
ஏறடி, அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா தான் நமக்கும் நல்லது நடக்கும். அடுத்தவங்க எப்படியோ போகணும்னு நினைச்சா அப்புறம் நமக்கும் அதுதான். நீயும் பிள்ளைய வச்சிருக்க, அந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காத.
என் பையன்லாம் ஒரு காலம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்க்கா.
பண்ணாம இருந்தா சந்தோஷம்தான். கலிகாலம் இது, இதுல யார் எப்படி பண்ணுவாங்கன்னு நமக்கா தெரியும். அதனால அடுத்தவங்களை கேலி பண்ணி சிரிக்காத. நமக்கு வரதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது.
ஆ சரிக்கா, அப்படியே சரோசாவையும் கூட்டிக்கிட்டு போயிடுவோம் போங்க.
சரோஜா, சரோஜா, வேலை கூப்பிட ஆள் வந்துட்டாங்க. சரோஜா, அந்த வாரேன்க்கா. இங்க பாரு, நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத. நான் வேலைக்கு போகும்போது நீ பாட்டு கதவை திறந்துட்டு எங்கிட்டாவது போன அதோட உன்னை தலைமுழிக்கிருவேன், தெரிஞ்சுக்க. வீட்லயே தான் கிடக்குற. அப்புறம் போன பண்ணிக்கிட்டு அந்த பையன்கிட்ட பேசுறது வைக்கிறது அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்க தொலைச்சு போடுவேன். நான் எப்ப வேணாலும் வீட்டுக்கு வருவேன்.
ம் சரிம்மா, நான் எங்கேயும் போல, வீட்டில் தாம்மா இருப்பேன்.
எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு. உன்னை ஒரு வேலை வெட்டியும் பார்க்காம வீட்டுல வச்சதுக்கு என்னை நல்லா செஞ்சு விட்ட. இனி இருக்குடி உனக்கு. உள்ள போ, கதவு பூட்டுறதுக்கு வெளியே என்ன வேலை? போ.
என்ன புள்ளைய உள்ள வச்சு பூட்டிக்கிட்டு இருக்க?
இத்தனை நாள் திரியட்டும்னு விட்டுவிட்டேன். இனிமேலாவது உள்ள வச்சா அடைக்கணும்ல அத்தான். ஏண்டி அம்மா புள்ளைய எப்படி உள்ள வச்சு அடைச்சிட்டு இருக்க? காலேஜ் அனுப்பலையா? போய் கிழிச்ச வரைக்கும் போதுங்க. ஐயோ அப்பா, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குது இவளையெல்லாம் நினைச்சாலே.
ஏன் அப்படி சொல்ற?
நீ சொல்லலன்னு வச்சுக்க, நான் புத்தி கெட்டு போய் நான் பாட்டுக்கு வேலை ஒண்ணு நான் ஒண்ணுனே இருந்திருப்பேன். இவ என்ன பண்ற ஏது பண்றானே தெரியாம இருந்திருக்கும் அமுதா. எப்படியோ நீ தெரிஞ்சோனே சொன்ன. இது வேற ஒருத்தரா இருந்தா கூட சொல்லி இருக்க மாட்டாங்க. சரி வாங்க போவோம். ஆ புள்ளைய உள்ள வச்சு பூட்டுறியா? அதுக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் இருக்கா? ஆ எல்லாமே இருக்குக்கா, உள்ளேயே இருக்கு. எல்லா பக்கமும் கதவையெல்லாம் பூட்டி பிடித்தா வாரேன். வாங்க போவோம்.
இப்போ என்ன பண்ணுறது? இந்த அம்மா வேற வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ எப்படி தான் நான் பேசுறது?
அத்தா தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
தோட்டக்கா ஏன் சாமி?
இல்ல ரோட்ல வாரவங்க போறவங்க எல்லாருமே இவங்க இங்க இருக்கிறதுனால அதை இதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் எனக்கும் ஒரு யோசனை தோணுச்சு.
ஊர்ல உள்ளவங்க சொல்றாங்கன்னு நான் ஏதாவது சொன்னேனா? நீ எதுவும் நினைச்சுக்காதயா, அந்த பிள்ளைங்க என்ன நினைக்கும்?
இல்ல அத்தா, இன்னைக்கு ஊர்க்காரவங்க தோணுனது ஏதாவது அது இதுன்னு சொல்லி நான் இல்லாத போது உன்னை ஏத்தி விட்டு அப்புறம் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு தனியா ஒரு வீடு பார்த்து வைக்கணும். அதுவும் இல்லாம சந்தோஷத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம எல்லாம் ஒரே ரூம்ல வச்சுக்கிட்டு எந்த இதுவும் பேசவும் முடியாது அவங்க. அதனால தோட்டத்திலேயே ஒரு ரூமை போட்டுடலாம். அதான் சரி போய் இடத்த பார்த்துட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு வேலையை முடிச்சிடலான்னு அங்க போய் பார்த்துட்டு வரோம்.
ஏம்பா அவங்க தான் அப்படி சொன்னாங்க, நான் எதுவும் சொல்லலையேயா.
இல்லாத்தா, இன்னைக்கு அடுத்தவங்க மனசுல உள்ளது நாளைக்கு நம்ம மனசுல கூட வந்துடக்கூடாது. அதுக்காக தான். அவனுக்கும் வீடு வாசனும் இல்ல. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு வீட்டுல பொண்ணு கொடுக்க ரொம்ப சந்த ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் அவங்களுக்குன்னு ஒண்ணு வச்சு அமைச்சு கொடுத்துட்டோம்னா அவன் சந்தோஷமா இருப்பான்ல.
சந்தோஷம் என்ன நினைக்கிற அப்படியோ?
அவன் என்ன நினைக்கிறான், நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்பான். அதுவும் இல்லாம அவன் வேற தோட்டத்துலதான் இருப்பான் போல இருக்கு. அதனால நாங்க போயிட்டு வரோம், நீ வீட்டை பாத்துக்க. அப்புறம் அவங்க அம்மா வந்தாங்கன்னா அம்மாவுக்கு வேணுங்கிறது சாப்பாடுலாம் போட்டு கொடுங்க.
ஆ சரி சாமி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
உமா போவோமா? என் குட்டி குழந்தையா போவோமா?
எங்களுக்கு வீடு கட்டி தர போறீங்களா?
வீடு கட்டி தர அளவுக்கு மாமனுக்கு வசதி இல்ல, இருந்தாலும் ஒரு மாதிரி கட்டி தாரேன், சரியா?
மாமா அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு ஆசை மாமா.
ஆசையா? என்ன ஆசை?
எடா தங்கம், நகை வேணுமா? ஆஹா, எனக்கு மீன் தொட்டி வேணும் மாமா. அங்க அத்தை வீட்டுல மீன் தொட்டி எல்லாம் கொடுத்தாங்க. அங்க வீட்டுல இருந்து வரும்போது பெரியம்மா எடுத்து உடைச்சு போட்டாங்க. என் மீன் குட்டிங்க செத்து போச்சுங்க. எனக்கு மீன் தொட்டி மட்டும் வாங்கி கொடுங்க மாமா. அவ்வளவுதானே? நம்ம வீட்டுல பின்னாடி கூட ஒரு தொட்டி கிடக்குமா, அந்த தொட்டியில தண்ணியை ஊத்தி இந்த ஆத்துல போய் மீனை பிடிச்சிட்டு வந்து அதை விட்டா வளர போகுது.
ஏ ஆத்தா, அத புள்ள சொல்றது வீட்டுல வளர்க்குற மீன், நீ சொல்றது நம்ம பொரிச்சு திங்கிற மீன்.
என்னடா சொல்ற?
இது அழகுக்குன்னே வாங்கி வளர்ப்பாங்க, வாஸ்து மீனும் கூட சொல்லுவாங்க. அது வேற, நீ சொல்ற மீன் வேற.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மீன் கருவாடுதான். இது என்ன மீனோ நமக்கு தெரியலப்பா.
உனக்கு தெரியாத வரைக்கும் சந்தோஷம், இல்லன்னா இதுதான் மீன் நினைச்சு நீ பொரிச்சு அவிச்சு இது தின்னுப்புடுவ. உன்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமாவே இருக்கணும் ஆத்தா.
ஹலோ, ஹே சொல்லு வித்யா, என்ன காலேஜ்க்கு வரல, என்ன ஆச்சு உனக்கு?
சரவணா, எங்கள் அம்மாவுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சதில்ல. அது மட்டும் இல்லாமல் என்னை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டாங்க. இனிமேல் காலேஜுக்கெல்லாம் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உன்னை எனக்கு இப்பயே பார்க்கணும் போல இருக்குது.
நேத்து உங்க அம்மா என் வீட்டில் வந்து சரியான கத்து. எங்க அம்மாவா உங்ககிட்ட பேசக்கூடாது வைக்கக்கூடாது அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் கத்து. எப்படிதான் நம்ம விஷயம் தெரிஞ்சது?
எப்படி என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் விஷயம் தெரிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவங்க வீட்டில் இனிமேல் பூட்டி வைக்கிறாங்க. இனி எனக்கு கல்யாணம் வேற பண்ணணுன்றாங்க. நீ ஏதாவது பண்ணு.
ஏதாவது பண்ணுனா நான் என்ன பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா வேற இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நீ தான் முடிவு பண்ணணும். என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது சரவணா.
சரி இரு, நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
எனக்கு இப்பயே ஒன்று பார்க்கணும். கொஞ்சம் வா சரவணா.
ஏய், நான் காலேஜில் இருக்கேன், அதுவும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் வேற போட்டிருக்கேன். இப்போ லேபுக்கு வேற போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நான் எப்படி வர முடியும்? உனக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னா பயத்தில் இருக்கேன். நான் ஈவினிங் வந்துடுறேன்.
எங்கள் அம்மா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவாங்க சரவணா. நீ கொஞ்சம் வாவே.
சரி இரு, நான் ஏதோ ஒரு முடிவு பண்ணி வரேன், சரியா? நீ பயப்படாத, சரியா? அவங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, நம்ம பார்த்துக்கலாம்.